குடாக்கடலில் குளிப்பதும் குளுக்கோஸ் ஏற்றிக்கொள்வதும் ஒன்று என உடல் கருதுகின்றது. அதனால் மேலை நாட்டினவர் இங்கு வந்து குளித்துவிட்டு க காலை கதிர கதிரவனினுடைய கனலில் தங்களுடைய காயத்தை, காயம் என்றால் உடல் காயத்தை காய வைக்கின்றார்கள். இதை அயல் மேலை நா இது மேலை நாட்டினுடைய கடற்கரையில் இதை நாம் கன்னிகள் களிப்பாக குளிப்பதை, கடல் குளியல் எடுப்பதை காணலாம். பாருங்க, இங்கே அங்கேயும் ஒரு சில பேர் மேலை நாட்டினர் குளிக்கிறாங்க. பாண்டிச்சேரி கடலுக்கு வந்திருக்கோம். ஆனால் மேலை நாட்டினர் அப்படி குளிக்கிறதுக்கு காரணம் அதுதான். குடாக்கடலில் குளிப்பதும் குளுக்கோஸ் உடலுக்கு ஏற்றிக்கொள்வதும் ஒன்று என உடல் கருதுகின்றது. அதுதான் உட்காரணம், உட்புறம்.